கடலோர பகுதியில ஏறக்குறைய 150 கிலோமீட்டர்ல இருக்கிற மீனவ கிராமத்துல ஒரு கிராமத்துல கூட மீனவ கிராமத்துல கிறிஸ்துவை ஆராதிக்கிற சபை கிடையாது. இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஏன் நான் இந்த ஊழியத்துக்கு வந்தேன்னா, என்னுடைய மக்கள் எல்லாருமே ஆசீர்வதிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள்ளாக வாழணும் என்ற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த ஊழியத்துல இந்த சபையை ஆரம்பிச்சிருக்கேன். என் மீனவ மக்களுக்காக நான் ஊழியம் செய்யறதுனால அவங்க என்ன ஒருவேளை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கலாம், அசிங்கமான வார்த்தைகளையும் கெட்ட வார்த்தைகளையும் என் மேல பேசியிருக்கலாம். ஆனா நான் ஆண்டவருக்காக நான் தொடர்ந்து என்னுடைய கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் என் மக்களுக்கு நான் ஊழியம் செய்துக்கிட்டு தான் இருப்பேன். Praise the Lord, brother.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் பிரதர்.
ரொம்ப சந்தோஷம் உங்களுடைய நேர்காணலை எங்களுடைய Eden டிவியில் எடுக்கிறது, உங்கள் சாட்சிகளை.
ரொம்ப சந்தோஷம்.
ஆக்சுவலி வந்துட்டு உங்கள் சாட்சி ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு கேட்கும்போது. ஒரு இன்ஜினியரிங் படிச்சுட்டு மீனவர்கள் மத்தியில் நீங்கள் ஊழியம் பார்த்துட்டு இருக்கிறீங்க, அது பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். எப்படி நீங்கள் இந்த ஊழியத்துக்குள்ளே வந்தீங்க, எப்படி ஆண்டவர் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற விஷயத்த நான் எங்கள் வியூவர்ஸ் கொண்டு போக விரும்புகிறேன். ஸோ உங்களுடைய வாழ்க்கை, உங்கள் லைஃப் வந்து நீங்கள் இங்கே சென்னை மகாபலிபுரத்தில் தான் பிறந்து வளர்ந்தீங்களா?
ஆமாம் பிரதர், நான் மகாபலிபுரத்துல பக்கத்துல இருக்கிற பட்டிப்புலம் மீனவ கிராமத்துல நான் பிறந்து வளர்ந்தேன்.
ஓ
என்னுடைய பூர்வீகமும் அந்த பட்டிப்புலம் மீனவ கிராமம் தான் பிரதர்.
ஓ அந்த ஓ அங்கே தான் இப்போ உங்களுடைய வளர்ப்பு எல்லாமே, அம்மா அப்பா.
எல்லாமே என்னுடைய அம்மா அப்பா என்னுடைய மூதாதையர்கள் எல்லாருமே இருந்த இடம் பட்டிப்புலம் மீனவ கிராமம், ஈசிஆர் பகுதியில் இருக்குது.
சரி. ஓ, நீ மீனவர்கள்லாம் அப்பாவும் மீனவ இதுலேருந்து, ஓ மீனவ இதுலேருந்து வந்தவங்க தான்.
என்னுடைய சந்ததி சந்ததியா நாங்க மீனவர்கள் தான். சந்ததி சந்ததியா மீன்பிடி தொழிலை தான் செய்துட்டு வந்துட்டு இருக்கோம்.
சரி சரி சரி. அப்பாலாம் என்ன கிறிஸ்துவ அறிஞ்சவங்களா உங்க குடும்பம்ல? நீங்கள்?
என் குடும்பம் யாருமே கிறிஸ்துவை அறியாத ஒரு குடும்பத்துல இருந்து தான் பிரதர் நான் வந்திருக்கிறேன். நான் தான் முதல் ஜெனரேஷன், முதல் பகுதியா என் குடும்பத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த தெய்வமா ஏத்துட்டு இருக்கோம்.
சரி. ம் ம். சரி.
என் தாயும் என் தகப்பனும் கிறிஸ்துவை அறியாத ஒரு மார்க்கத்துல இருந்து வந்திருக்காங்க.
ஓ
அவங்களுக்கு கிறிஸ்துனா யாருன்னு தெரியாது, கிறிஸ்துவின் அன்புனா யாருன்னு தெரியாது. ஆனா அவர்கள் வழிபட்ட அந்த இடத்துல அவங்க மிகவும் வைராக்கியமான ஒரு மனிதர்களா வாழ்ந்து வந்தாங்க.
ஓ அதில் வைராக்கியமாக இருந்தாங்க.
அதுல ஆழ்ந்த வைராக்கியமாகவும் எதையும் விட்டு கொடுக்காத ஒரு இடத்துலயும் இருந்தாங்க. ஸோ என் தகப்பனார் வந்து மது பழக்கத்துக்கு அடிமையா இருந்ததுனால நாங்க சின்ன வயசுலயே என் குடும்பம் ரொம்ப வறுமையிலும் சரி, குடும்பத்திற்குள்ள சண்டை, என் தாய் தகப்பனுக்குள்ள சண்டை, இதை பார்த்து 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 எங்களுக்குள்ள ஒரு ஒரு தோய்வு, ஒரு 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 வருத்தம், ஒரு துக்கம். என் குடும்பமே பார்த்தீங்கன்னா ஒரு துக்கத்தினாலையும் கஷ்டத்தினாலையும் தான் அந்த நாட்கள்ல இருந்துட்டு இருந்தோம்.
ஓ, மது பழக்கம்னா அப்பா டெய்லி குடிச்சிட்டு வருவாங்க.
டெய்லியும் குடிச்சுக்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள சண்டை, அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சண்டை நடக்கும். இது போதாதுன்னு சொல்லிட்டு என்ன சொல்றதுங்க, பக்கத்து வீட்டுல இல்ல தெருவுல வீண் சண்டைகள் வந்து குடும்பத்துக்குள்ள வரும்போது அந்த சின்ன வயசுல இருந்து, அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற அந்த வயசுல இருந்து வெறும் அந்த அந்த சண்டையும் அந்த பிரச்சனையும் பார்த்து பார்த்து ஒரு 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 துக்கமான ஒரு சூழ்நிலை தான் அந்த நாட்கள்ல என்னுடைய வாழ்க்கையில இருந்துச்சு.
என் தகப்பனுக்கும் ஒரு சரியான வருமானமும் கிடையாது. என் தாய் மட்டும்தான் இந்த கருவாடு மீன் கொண்டு வித்து எங்களை சின்ன வயசுல அந்த நாட்கள்ல எங்களை வளர்த்து எங்களை படிக்க வச்சு, நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படித்தேன். பட் அதற்கான அந்த யூனிஃபார்மா இருக்கட்டும், அந்த நோட் புக்கா இருக்கட்டும், எந்த சின்ன சின்ன காரியம் என் தாய் தான் பார்த்தாங்க. ஒரு குறிப்பிட்ட நான் ஒரு ஐந்தாம் வகுப்பு படிக்கிற வரைக்குமே என் தகப்பன் வந்து அவர் குடிக்கிற அந்த மது பழக்கத்தை விடவே இல்லை.
ஓ, டெய்லி சம்பாதிக்கிறதெல்லாம் அவர் குடிச்சிருவாரு.
டெய்லியுமே சம்பாதிக்கிறதெல்லாம் குடிச்சிருவாரு. பிளஸ் குடிக்கிறது மட்டும் நிறுத்தாம சண்டைகள் அதிகமா இருக்கிறதுனால குடும்பத்துல ஒரு சமாதானம்னு ஒரு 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 வார்த்தைக்கே இடமில்லை. எங்க அப்பா அந்த குடிக்க மது பழக்கத்துல அந்த நாட்கள்ல அடிமையா இருந்த நாட்கள்ல பொருளாதார ரீதியா வறுமையும் பஞ்சமும் தான் எங்க வீடுகள் குடும்பத்துல அதிகமா இருக்கும். ஒரு ட்ரெஸ் எடுக்கிறது கூட இருக்காது. சின்ன வயசுல ஒரு ஞாபகம் இருக்கு. நான் ஒரு 8th standard அந்த 5th 6th standard படிக்கும்போது, 5th standard கிட்ட படிக்கும்போது என்னோட நான் போட்டிருக்கிற அந்த காக்கி ட்ரௌசர்ல பின்னாடி ஒரு ஓட்டை இருக்கும். என்னுடைய நண்பர்கள்லாம் என்னை கிண்டல் பண்ணுவாங்க, போஸ்ட் ஆஃபீஸ்ன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுவாங்க. அது இன்னமும் ஞாபகம் இருக்கு. ஏன்னா அந்த கிழிஞ்சு போன ட்ரெஸ்ஸுகளை தான் போட்டுட்டு போவேன். ஏன்னா காரணம் வறுமை, பஞ்சம், ட்ரெஸ் எடுக்கிறதுக்கான அந்த காரியங்கள் கிடையாது. ஆனா அந்த நாட்கள்ல என் தாய் வந்து இந்த கருவாடு மீனை வித்து திரும்பவும் எடுத்துட்டு வந்து எங்களுக்கு சோறாக்கி போட்டாதான் எங்களுக்கு அந்த நாட்கள்ல பொழப்பு. என்னுடைய மூத்த சகோதரிக்கு 8 வயசு 9 வயசு வரும்போதே என்னுடைய பெரிய சகோதரியை எங்க தகப்பனார் என்ன பண்றாருன்னா கூட்டிட்டு போயிட்டு எங்க அம்மாவுடைய தங்கச்சி வீட்டுல விட்டுறாரு. அங்க போயிட்டு தங்கட்டும், அங்க போயிட்டு வீட்டு வேலை செய்யட்டும், பராமரிக்க முடியல.
ஓ சரி. ஓ, 8 வயசுல.
8 வயசுலயே கொண்டு விட்டுறாரு. அங்க போய் பராமரிக்கணும், அங்க போயிட்டு வீட்டு வேலை செய்யணும்னு சொல்லிட்டு அங்க வர்றாங்க. அவங்க அந்த சின்ன வயசுல எங்களெல்லாம் பிரிஞ்சு ஒரு வேதனையோடு துக்கத்தோடு அங்க போறாங்க. அங்க வீட்டு, அதாவது இங்க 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 பராமரிக்க முடியலன்னு ஒரு காரணம்.
ஸோ வீட்டு வேலைக்காக விடுறாரா? இல்லை சரி,
அட் the same time வந்து அங்க வீட்டு வேலையும் மறைமுகமா உதவிக்கு ஆள் வேணும் மாதிரி விடுறாங்க.
உதவிக்கு ஆள் வேணும் அங்க.
அவங்க அவங்க 8 9 வயசு 10 வயசுலயே புறப்படுறாங்க. ஆனா அவங்க எங்களுடைய நாங்கள பிறந்திருக்கும் சின்ன சகோதரன் சகோதரிகளை விட்டுட்டு அவங்க வேதனையோடு அங்க போயிட்டு அந்த பாடுகளை அனுபவிக்கிறாங்க அந்த இடத்துல.
சரி.
அப்போ மீதி இருக்கிற என் சகோதரனா இருக்கட்டும், எங்க கூடயே அந்த வறுமையிலையும் பஞ்சத்திலையும் எங்க அப்பாவின் நிமித்தம் அந்த நாட்கள்ல அவர் குடி பழக்கத்துல அடிமையா இருக்கும்போது அவர் நிமித்தமா வருகிற அந்த சண்டையிலையும் எல்லாத்தையும் நாங்க அனுபவிச்சு வளர்ந்துகிட்டு இருக்கோம். எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா இவர் அதிகமா அந்த ஆரம்ப நாட்கள்ல நான் சொல்றேன், அதிகமா குடிக்கிறதுனாலையும் குடிச்சு சண்டை போடுறதுனாலையும் ஒரு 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 இழிவான ஒரு ஒரு பின்தங்கிய குடும்பமா எங்களை பார்த்தாங்க. நான் ஒரு குறிப்பிட்ட அந்த 8th ஸ்டாண்டர்ட்லாம் முடிக்கிறேன். அப்ப முடிக்கும் போது கூட அந்த கிறிஸ்துவின் அன்பு உள்ளவே இருந்துகிட்டு இருக்கு. இருந்தாலுமே கிறிஸ்துவின் அன்பும் அவருடைய பாசமும் தெரிஞ்சாலும், இயேசு தான் உண்மையான தெய்வம் எனக்கு தெரிஞ்சாலும் கூட, என் தாய் தகப்பன் என்னை கொண்டுகிட்டு போற மற்ற அந்த அவர்கள் வழிபட்ட அந்த மார்க்கத்தையும் கோயில்களுக்கும் நான் தொடர்ந்து போவேன். ஏன்னா என் தாய் தகப்பனுக்கு பயந்து, அவருடைய வார்த்தைகளுக்கு பயந்து நான் தொடர்ந்து போவேன். அது மீறி எங்க தகப்பனை மீறி எங்களால எதுவுமே செய்ய முடியாது சின்ன வயசு. அப்போ கடவுளுடைய கிருபையினால அந்த 9th முடிச்சு 10th நான் ஸ்கூல்ல வரேன். 10th school வரும்போது நான் ப்ரேயர் பண்ணிட்டு தான் போவேன். நிறைய நேரங்களில் ஜபம் தான். என்னுடைய 10th படிக்கும் போதெல்லாம் ஃபுல்லா ஜபத்துல தான் இருப்பேன். ஒரு காரியம் எனக்கு ஞாபகம் வருது. அந்த 10th அந்த படிக்கும்போது அந்த நாட்கள்ல ஸ்கூலோட டாய்லெட் இருக்கும். அந்த டாய்லெட்டை கதவை சாத்திக்கிட்டு அந்த டாய்லெட்ல உட்காந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருப்பேன்.
ஓ!
அதாவது அந்த டாய்லெட் எப்படி இருக்கு, பயம் தெரியக்கூடாது, மத்தவங்களுக்கு தெரியக்கூடாது.
ஏன் யாரும் தெரியக்கூடாதுன்னா இல்ல?
நான் எந்த மார்க்கத்துல இருந்து வந்திருக்கேன் எல்லாருக்கும் தெரியும்.
ஆ. ஆ.
ஆனா கிறிஸ்து வந்து எனக்குள்ள மறைமுக கிறிஸ்துவ வாழ்க்கை எனக்கு சின்ன வயசுல இருந்தே இருந்ததுனால எந்த ஒரு ஜபத்துக்கு போனாலும் இன்னைக்கும் அந்த ஷீட் என்கிட்ட இருக்கு. 10thல நான் போகும்போது இயேசு ரத்த ஜெயம் சொல்லிட்டு எழுதிட்டு போன ஷீட் இன்னமும் என்கிட்ட இருக்கு.
ம்.
காலேஜ்ல எழுதுனது, 12th standard எழுதி இன்னமும் அந்த ஷீட்டை நான் பத்திரமா வச்சிருக்கேன். நான் 10th படிக்கிறேன். கடவுளுடைய கிருபையில 10th school first எடுக்கிறேன். ஆண்டவர் கிருபை பாராட்டுறாரு.
ஃபர்ஸ்ட் எடுக்கிறீங்க.
ஸ்கூல் ஃபர்ஸ்ட் எடுக்கிறேன். அந்த கடவுளுடைய கிருபையினால ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஸ்கூல் ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல மதிப்பெண்ணோட அந்த நாட்கள்ல எடுக்கிறேன்.
அப்ப நல்லா படிப்பீங்க அந்த இது. <laughs> சரி, சரி. சரி.
இது எடுத்து முடிக்கிற போது திரும்ப 11th standard.
சரி.
இது வரைக்குமே வந்து நான் யாரு கிறிஸ்தவன்னு யாருக்கும் தெரியாது.
சரி, சரி, சரி.
ஆனா எங்க அக்கா என்ன பண்றாங்கன்னா, நான் சின்ன வயசுல அவங்க இயேசு கிறிஸ்துவ ஏத்துக்கிட்டேன். ஏன்னா என் சகோதரனுடைய பிக்சர் இங்க சொன்ன போது தான் என்னுடைய ரட்சிப்பு எங்கிருந்து வந்ததுன்னு தெரியும்.
சரி, சரி.
எங்க அக்கா அந்த வாலிப வயசுல இருக்கும்போது அவங்க கிறிஸ்துவ பத்தி எல்லாருக்கிட்டையும் சொல்ல ஆரம்பிச்சு அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த சின்ன வயசுலயே அவங்க இயேசு கிறிஸ்துவை ஏத்துக்கிறாங்க. ஒரு வைராக்கியமா வளர்றாங்க.
ஆ.
ஒரு சம்பவம் ஞாபகம் இருக்கு. அவங்க வாலிப வயசுல வரும்பொழுது சினிமா படங்களுக்கெல்லாம் கூட்டிட்டு போவேன். எங்க அப்பா கிட்ட சண்டை போடுவாங்க. எங்க அப்பா சந்தோஷமா கூட்டிட்டு போவார், பணம் கொடுத்து அந்த நாட்கள்ல கூட்டிட்டு போவாங்க.
ம்.
ஆனா அவங்க இயேசு கிறிஸ்துவை ஏத்துக்கிட்ட பிறகு அவங்க சபைக்கு போகணும், இயேசு கிறிஸ்துவை தேடணும்னு சொல்லும் போது எங்க அப்பா எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு, அடிக்கிறாரு.
ம், ம்.
ரொம்ப உபத்திரவம். எங்க குடும்பத்திலேயே அதிகமான உபத்திரவங்களை யார் அனுபவிக்கிறாங்கன்னா எங்களுடைய மூத்த சகோதரி. ஒரு 12ஆம் வகுப்பு நான் படிக்கும் பொழுது 2004ல ஒரு நவம்பர் டிசம்பர், அந்த நவம்பர் அக்டோபர் நவம்பர் மாதத்துல எனக்கு ஒரு ஒரு கொடிய ஒரு வியாதி, அதாவது ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு எலி ஜுரம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஒரு காய்ச்சல் மாதிரி எனக்கு ஆரம்பிக்குது. அந்த காய்ச்சல் ஆரம்பிச்ச உடனே ஒரு சாயங்கால வேளையில நான் எழுந்து நிக்கிறேன்.
ம்.
என்னுடைய சுயநினைவை மறந்து மயக்கம் போட்டு கீழே விழுறேன்.
ம், ம்.
எனக்கு தெரியுது நான் மரிக்க போறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நான் என்ன பண்றேன்னா, இத்தனை நாட்களா மறைமுகமா கிழிஞ்சு போன எரிந்த பைபிளை தான் என்னுடைய ஸ்கூல் பேக்ல இருந்துகிட்டே இருக்கும்.
ஓ! கிழிஞ்சு போன எரிஞ்ச
எரிச்ச பைபிள். எங்க அக்காவுடைய கணவர் என்ன பண்றாருன்னா, அவங்கள அடிச்சு பைபிளை கிழிச்சு அதை கொளுத்தி போடுறாரு.
ஓ!
அவங்க கொளுத்தி போட்ட ஒரு பீஸ் ஆஃப் பைபிள், அந்த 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 கொளுத்தி போட்ட பைபிள்ல நீதிமொழிகளும் பிரசங்கியும் சங்கீதமும் இருக்கு.
சரி. ம், ம்.
இந்த கொளுத்தி போட்ட பைபிளை நான் எப்பவுமே என் ஸ்கூல் பேக்லயே வச்சிருப்பேன்.
ம், ம்.
ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எது எக்ஸாமுக்கு போனாலும் பைபிள் படிச்சு தான் போகணும். எனக்கு என்னன்னா, நம்ம ப்ரேயர் பண்ணா கர்த்தர் கேட்பாரு.
ம்.
அந்த வயசுல இருந்து ப்ரேயர் பண்ணா ஆண்டவர் பதில் கொடுப்பாரு.
ம்.
இந்த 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 நினைவுகள் வந்ததுனால அப்போ அந்த கிழிஞ்சு போன பைபிளை உள்ளவே வச்சுக்கிட்டு இருக்கேன் மறைமுகமா.
ரகசியமா எடுத்து படிப்பேன், யாரும் பாத்திரக்கூடாது, பார்த்துட்டா பிரச்சனை வந்துடும். அப்போ ரகசியமா நீதிமொழிகள்லாம் நிறைய படிப்பேன். நீதிமொழிகள், பிரசங்கி, சங்கீதம் அதிகமா படிக்க படிக்க மறைமுகமா படிச்சிருக்கேன். அப்போ அந்த 12ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கும்போது நான் அந்த மயக்கம் போட்டு விழும்போது நான் நினைக்கிறேன், ஓகே நம்ம மரிச்சு போக போறோம், செத்து போக போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த முறை நம்ம வந்து இயேசுவை நம்ம ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன சொல்றேன்னா, எங்க அம்மா கிட்ட சொல்றேன், என்னோட பேக்ல, ஸ்கூல் பேக்ல நீங்க அந்த பைபிள் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லும் போது எங்க அப்பா அதை அப்பதான் கவனிக்கிறார்.
ம். சரி. ம். ம். ஆ.
அப்போ எங்க அப்பா அப்பதான் தெரியுது, அடடா இவன் வந்து மறைமுகமா கிறிஸ்துவ ஆராதிச்சுட்டு இருக்கான்.
கிறிஸ்தவனா. சரி.
அப்போ நான் மயக்கம் போட்டு விழுந்துடுறேன். மயக்கம் போட்டு நான் விழுந்துட்ட பிறகு எங்க அப்பா என்கிட்டயே வரல, அவர் பாட்டுக்கு ஓரமா போயிட்டார்.
ம். ம்.
அப்போ கூட இருந்த எங்க அம்மா, கூட இருந்த ஒரு சில மனிதர்கள் என்ன பண்ணாங்கன்னா, நான் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிட்டு ஏறக்குறைய ஒரு வாரம் உடம்பு சரியாம சிக்கா இருக்கேன். உடம்பு முடியாம ரொம்ப முடியாம போயிட்டேன், சிக்கா இருக்கேன்.
ஓ. ஓ. ஓ.
அதுக்கப்புறம் எங்க அப்பா என்ன பண்றாருன்னா, 2004ல இருந்து அவர் வழிபட்ட எந்த கோயில்களுக்கும் என்னை அழைச்சிட்டு போல, அவர் விட்டுட்டாரு என்ன.
ஓ.
ஓகே, அது அந்த நாட்கள்ல இருந்து, ஏன்னா எனக்கும் ஆல்மோஸ்ட் 17 வயசு கிட்ட ஆகிப்போச்சு.
ஓ. சரி. சரி, சரி.
அந்த நாட்கள்ல இருந்து 2004ல இருந்து ஏற்கனவே அப்போ ஒரு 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 16 வருஷம் வரைக்கும், இந்த 16 வருஷத்துல எங்க அப்பா போகிற எல்லா கோயில் குளத்துக்கும் நான் போயிருக்கேன்.
ம். ம்.
அவர் வழிபட்ட எல்லா மார்க்கத்துக்கும் கோயில் குளத்துக்கும் நான் போயிருக்கேன்.
ம்.
குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு 1 இல்லைன்னா ரெண்டு முறை இந்த மொட்டை அடிக்கிற காரியத்தை நான் வச்சிருவேன்.
ம்.
ஏன்னா எங்க அப்பா எல்லா கோயில் குளத்துக்கும் போவார், எல்லா இடத்துக்கும் போவார். ஸோ இந்த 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 காரியெல்லாம் இருக்கும்போது 2004ல இருந்து எங்க அப்பா என்னை அழைச்சிட்டு போறதை ஸ்டாப் பண்ணிட்டார்.
ஓ.
ஏன்னா இவன் கிறிஸ்தவனா இருக்கான்னு சொல்லி ஞாபகம் இருக்கு.
நல்லா.
2005 ஜனவரி மாசம் 10, அந்த 10ஆம் தேதி போல எனக்கு ஞாபகம் இருக்கு.
ஓ.
அது செகண்ட் வீக் போல வரும். அப்போ முத முறையா நான் சர்ச்சுக்கு போறேன். அப்பதான் சர்ச்சுக்கு போறேன், அவ்வளவு சந்தோஷம்.
ஓ.
ஏன்னா முத முறையா சபைக்கு போறேன், அவ்வளவு சந்தோஷம்.
ஓ.
அங்க போறேன், சபைக்கு போகும்போது பாக்குறேன் எல்லாருமே அவ்வளவு அன்பா அரவணைக்கிறாங்க, விசாரிக்கிறாங்க.
ஓ.
ஏ என்ன என்ன நடக்குது இங்க, இது மாதிரி யாரும் விசாரிச்சது கிடையாது.
ம்.
ஒரு பாசமா விசாரிக்கிறாங்க. திடீர்னு உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணிட்டேன்னு கேட்கறாங்க.
ம்.
ஸோ அநேக ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் சபைக்கு போகும்போது கிடைச்சது. அப்போ நான் சின்ன வயசுல இருந்து எல்லாரும் சொல்ல கேட்டிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
சபைக்கு போனா பணம் கொடுப்பாங்க, சபைக்கு போனா என்ன சொல்லுவாங்க, வீடு கட்டி கொடுப்பாங்க, சபைக்கு போனா சர்ச்சுக்கு போனா இதை பண்ணுவாங்க அதை பண்ணுவாங்க.
ம்.
ஆனா ஒருவேளை நான் கூட மறைமுகமா அதை நினைச்சிருக்கலாம். ஆனா முத முறை சபைக்கு போகும்போது தான் தெரியுது, சபைக்கு போனா பணமும் கொடுக்க மாட்டாங்க, காசும் கொடுக்க மாட்டாங்க, வீடும் கட்டி கொடுக்க மாட்டாங்க.
<laughs>
சபைக்கு போனா சத்தியத்தை போதிப்பான்னு அன்னைக்கு தான் தெரியுது எனக்கு.
ஆ.
வசனத்தை போதிப்பாங்க, வசனத்தை போதிப்பாங்க.
ஓ!
அதனுடைய அப்படி நானும் ஒரு காலத்துல நினைச்சேன்.
அப்படி நீ நினைச்சிட்டு இருந்தீங்க அத.
ஏன்னா சபைக்கு நான் இன்னும் போனது கிடையாது இல்ல.
சரி, சரி.
மறைமுகமா கிறிஸ்தவனா இருந்தாலும் சபைக்கு போனா பணம் கொடுப்பாங்க, சபைக்கு போனா வெள்ளைக்கார பணம் வந்துடும், உங்களுக்கு கொடுத்துருவாங்க, உங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னேன்.
ஆ. ஆ. ஓ. ஆ. அந்த ஒரு புரிதல் உங்களுக்கு.
அந்த புரிதல் எனக்கு இருந்துட்டு இருந்திருக்கு.
சரி, சரி.
அப்போ எனக்கே சரியான புரிதல் இல்லை. என்னதான் நான் மறைமுக ரகசிய கிறிஸ்தவன் இருந்தாலும் என்னைக்கு சபைக்கு போற வரைக்குமே அந்த புரிதலும் அந்த வெளிப்பாடும் எனக்கு இல்லாம தான் இருந்துச்சு.
சரி, சரி, சரி.
ஆனா எப்ப ஃபர்ஸ்ட் முறை சபைக்கு போறோம்னா அங்க பாக்குற ஒரு அன்பை பாக்குறேன்.
ஜனங்கள் மத்தியில ஒரு அன்பு, விசாரிப்பு, ஊழியக்காரர் மத்தியில ஒரு விசாரிப்பு, தேடி வருகிற ஒரு காரியம். ஸோ இந்த காரியத்தெல்லாம் நான் பார்க்கும்போது தான் ஓகே, சபைக்கு போனாலும் இதெல்லாம் பண்ணுவாங்க. சபைக்கு போனா சத்தியத்தை சொல்லுவாங்க, எப்படி ஜபிக்கணும்னு சொல்லி கொடுப்பாங்க, எப்படி விண்ணப்பம் பண்ணணும், எப்படி தேவனிடத்துல காத்திருக்கணும், இப்படிதான் சொல்லி கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அன்னைக்குதான் எனக்கு அந்த நாட்கள்ல ஒரு தெளிவான ஒரு புரிதல் உண்டாகுது. ஸோ அந்த நாட்கள்ல இருந்து கிறிஸ்துவ உண்மையா தேட ஆரம்பிச்சேன், உண்மையா அவரை ஆராதிக்க ஆரம்பிச்சேன், முழு இருதயத்தோடு ஒரு முடிவோடு ஆண்டவரை துதிக்க ஆரம்பிச்சேன்.
ம். ம். ம்.
அப்போ வேதத்திலிருந்து ஆண்டவர் நிறைய காரியங்களும் நிறைய வெளிப்பாடுகளையும் கொடுத்தாரு. 2005 அந்த ஏப்ரல் மே அந்த மாத காலகட்டத்துல கர்த்தராக இயேசு சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானத்தை எடுத்துக்கொண்ட அந்த நாட்கள்
ம். நீங்க உங்க ஏரியாக்கள்ல இப்போ சர்ச்சில் இருந்துச்சா? உங்க உங்க
இல்ல. அந்த அதாவது அந்த அந்த நாட்கள்ல இது வரைக்குமே அந்த காணத்தூர் பகுதியில இருந்து பாண்டிச்சேரி பகுதி வரைக்கும் ஏறக்குறைய 150 160 கிலோமீட்டர் தொலைவுல மீனவ கிராமங்கள்ல ஒரு சபை கிடையாது,
சரி. ஆ. அப்படியா? ஒரு சர்ச்சு கூட கிடையாது.
ஒரு சபை கிடையாது. ஏன்னா நான் ஒரு குறிப்பிட்ட தொலைவு எல்லா சபையும் இருந்தாலுமே அவங்க வந்து அந்த ரோடு மெயின் ரோடு வரைக்கும் வச்சிருவாங்க, உள்ள கொண்டு வைக்க மாட்டாங்க.
ஆ. சரி.
ஏன்னா அது வந்து ஒரு விதமான எதிர்ப்புகளும் ஒரு விதமான போராட்டம். ஆனா ஒவ்வொரு மீனவ கிராமத்திலையும் ஒண்ணு இல்ல ஒரு 5-6 குடும்பங்கள் இயேசுவை ஏத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
சரி.
ஆனா சபை என்பது அங்க உள்ள வர்றதுக்கான அனுமதி கிடையாது.
ஓ! தனிப்பட்ட இது கிடையாது. ஆ.
சோ நாங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கிற அந்த நாட்கள்ல கூட எங்களுடைய பட்டிப்புலம் மீனவ கிராமத்துல சபை கிடையாது.
சரி. ஸோ நீங்களே இன்னொரு சர்ச்சுக்கு இங்க இவ்வளோ தாண்டி தான் போவீங்க.
நாங்க வேற ஒரு சபைக்கு நாங்க போய்கிட்டு இருந்தோம்.
ஓ!
ரட்சிக்கப்பட்ட புதுசுல
ஸோ அதுக்கே ரொம்ப டிஸ்டன்ஸ் தாண்டி தான் போயிருப்பீங்க இல்லையா?
அங்கிருந்து ஏறக்குறைய ஒரு 500-600 மீட்டர் தள்ளி போறோம்.
ஆ.
ஈசிஆருக்கு இந்தாண்டபுரத்துல இருக்கிற ஒரு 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 சபைக்கு நாங்க கர்த்தரை ஆராதிக்க அந்த இடத்துல போயிட்டு இருக்கோம்.
ஆ. ஆ அப்படியே. ஓகே.
அப்போ எல்லாருமே வந்து இங்கிருந்து அங்க போறாங்க. அப்ப இங்க யாருமே சபை எல்லாம் ஒண்ணு. இந்த நாட்கள் இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த நாட்கள்ல முதல் சபை பட்டிப்புலம் மீனவ கிராமத்துல உருவாயிருக்கு.
ஒண்ணுமே கிடையாது. ம். ம்.
2014ல இருந்து பட்டிப்புல மீனவ கிராமத்துல இருந்து முதல் சபை உருவாயிருக்கு.
ஆ. ஆ. சரி.
அது இன்னைக்கும் கர்த்தருடைய கிருபையினால அது நடந்துகிட்டு இருக்கு.
Okay, okay. Super. அப்படியே நீங்க வரீங்க. அப்புறம் என்ன பண்றீங்க? அப்படி +2 படிக்கிறீங்களா? என்ன நடக்குது?
நான் அந்த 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 நாட்கள்ல 2005 போல நான் +2 முடிக்க போறேன்.
சரி.
+2 முடிக்கிறப்போ நான் ஏத்துக்கிட்டேன், அப்புறம் என் சகோதரன் ஏத்துக்கிட்டேன், என் சகோதரி ஏத்துக்கிட்டேன். இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா என் சகோதரிக்கு வந்து சின்ன சகோதரிக்கு ஒரு முழுமையான ஒரு ரட்சிப்பு இல்லை.
ஆ. சரி.
ஒரு நாள் நான் இன்ஜினியரிங் இப்போ சேர ஆரம்பிச்சிடுறேன்.
சரி.
இன்ஜினியரிங் சேர்ந்த பிறகு நான் கடலூர் பட்டணத்துல படிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு நாள் என் சின்ன சகோதரிக்கு வந்து ஒரு மந்திர சூனியத்தினால அவங்களுக்கு வந்து ஒரு ஏவல் மாதிரி அவங்களுக்கு விட்டுடுறாங்க.
சரி.
அவங்களுக்கு கல்யாணம் புதுசுல அந்த மந்திர ஏவல் மாதிரி அவங்களுக்கு ஏவப்படுறாங்க.
ஆ. சரி.
அவங்க வந்து உபத்திரவப்படுறாங்க. மறாத நாள் காலையில உபத்திரவப்படுறாங்க. முந்தின நாள் காலையில நான் ப்ரேயர் பண்றேன், ஆண்டவர் அதை வெளிப்படுத்துறாரு.
ம்.
சகோதரிக்கு இந்த மாதிரி காரியங்கள்லாம் இருக்கு வெளிப்படுத்தும் போது நான் ஜபிக்கிறேன்.
ம்.
ஆண்டவர்கிட்ட ஜபிச்சுட்டு மறாத நாள் எனக்கு ஒரு ஃபோன் வருது. பாண்டிச்சேரியில இருந்து எனக்கு ஒரு ஃபோன் வருது. நம்ம கடலூர் பட்டணத்துல இருக்கேன். பாண்டிச்சேரியில இருந்து எனக்கு ஒரு கால் பண்ணி, சகோதரி வந்து அலக்களிக்கப்படுறாங்க.
ம்.
அப்போ நான் என்ன ராத்திரியில பார்த்தனோ, முந்தின நாள் ராத்திரியில நான் ஜபிக்கும் போது பார்த்தனோ, அது மறாத நாள் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப நான் உடனே போயிட்டு அங்க போய் ஜெபம் பண்ணி அவங்கள கூட்டிட்டு வந்து பட்டிப்புலத்துல இருக்கிற சபையில போட்டு அவங்களுக்காக ஜெபம் பண்ணும்போது அங்க ஒரு மிகப்பெரிய விடுதலை உண்டாகுது. ஏற்கனவே 1.5 வருஷத்துக்கு மேல அவங்களுக்கு குழந்தை இல்லாம இருந்துச்சு.
ஆனா கர்த்தர் அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு விடுதலை கொடுத்ததுனால அடுத்தடுத்த வருஷங்கள்ல அவங்களுக்கு கடவுள் ஒரு ஆசீர்வாதமான 2 பிள்ளைகளை கொடுத்தார்.
ஓ!
ஸோ இதனால என் சின்ன சகோதரி முழுமையா இயேசுவை ஏத்துக்கிட்டாங்க.
ஏற்றுக்கிட்டாங்க.
முழுமையா ஏத்துக்கிட்டு அவங்க ஞானஸ்தானத்தை பெற்றுக்கிட்டு இன்னைக்கு அவங்க 2 பிள்ளைகளும் ஆசீர்வாதமா இருக்காங்க.
சரி.
அந்த குடும்பமும் இன்னைக்கு ஒரு சில நன்மையினால ஆசீர்வாதமா அந்த இடத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
ஓகே. அதுக்கப்புறம் என்ன நடக்குது உங்களுக்கு?
பிறகு அந்த சகோதரி வேலை முடிஞ்சோடனே சகோதரனும் ரட்சிக்கப்பட்டான். இப்ப என் குடும்பம் முழுவதும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ
ம். ம். அந்த டைம் ரசிக்கப்பட்டு. சரி.
பிளஸ் டூலயும் நான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் தான்.
சரி.
ஸ்கூல் ஃபர்ஸ்ட் எடுக்கிறதுனால இப்போ நான் அந்த காலேஜ் படிக்கிற ஒரு காரியம் வந்து எனக்கு ஒரு வாழ்க்கையில எனக்கு வந்து இன்ஜினியர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு அந்த நாட்கள்ல.
உங்களுக்கு என்ன படிக்கணும்னு ஆசை இருந்துச்சு? இன்ஜினியரிங் தானே? சரி, சரி, சரி.
நான் நினைச்சேன், ஓகே நம்ம படிச்சு முடிச்ச உடனே என் தகப்பனார் போய் சேர்த்து விட்டுருவாரு, நம்மளை வந்து பயங்கரமா படிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது கரெக்டா 2005 நான் அந்த படிக்கிற நாட்கள், காலேஜ் சேர நாட்கள் வரும்பொழுது அப்பதான் எனக்கு விளங்குது, புரிய வருது.
சரி. ம்.
என் தகப்பனால அந்த அளவுக்கான என்ன சொல்றதுங்க, காலேஜுக்கு ஃபீஸ் கட்டி எல்லாம் படிக்கிறதுக்கான பொருளாதாரம் கிடையாதுன்னு எனக்கு விளங்குச்சு. அன்னைக்கு தான் புரிஞ்சுது.
சரி, சரி.
அப்போ நான் என்ன பண்றேன்னா, இப்போ சுனாமி வந்த நாட்கள், அந்த நாட்கள்ல சுனாமி வந்ததுனால எல்லா மீனவ வீடுகள்லயும் காலி பண்ணிட்டு ஈசிஆர் ரோட்டோரமா எங்களுக்கு குடிசையை போட்டு கொடுத்தாங்க. ஒரு தொண்டு நிறுவனம் குடிசையை போட்டு கொடுத்தாங்க.
சரி.
ஸோ எங்க வீடுகள்லாம் நாங்கள் தஞ்சு அங்க குடிசையில
ஓ! நீங்க அந்த +2 முடிச்ச சமயத்துல.
+2 முடிச்சிட்ட சமயத்துல எனக்கு இது வருது, சுனாமி வந்ததுனால அங்க குடிசை போட்டுருக்கோம்.
ஆ, ஆ, ஆ.
அப்போ நான் என்ன பண்றேன்னா, தனிமையில வந்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறேன்.
சரி, சரி.
பீச் ஓரத்துல, தனியான வனாந்தரத்துல ஜெபிச்சுட்டு இருக்கேன். ஜெபிச்சுட்டு ஆண்டவர்கிட்ட கேட்கிறேன், ஆண்டவரே எனக்கு வந்து நீங்க உதவி செய்யுங்க, நான் படிக்கணும், எனக்கு வந்து அற்புதம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட நிறைய ப்ரேயர் பண்றேன். ஒரு நாள் நான் பீச்சில் உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். கடலோரமா பகுதியில ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். ஒருத்தவங்க என்னை தேடி வராங்க. ஒரு சகோதரரை தேடி வந்து உங்களை தேடிக்கிட்டு யாரோ வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு என்ன யாரும் தேடிட்டு வர போறா, நானே இப்போ 12வது முடிக்க போறேன் அப்படின்னு போகும்போது ஒரு ஒரு ஃபேமிலி, ஒரு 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 சகோதர ஒரு சகோதரி ஒரு ஃபேமிலி என்ன பண்றாங்கன்னா, என்னை தேடிட்டு வந்து அவங்க கேட்குறாங்க, இந்த ஊர்ல யாரு 12th படிக்கிறதுன்னு கேட்குறாங்க.
ம். சரி, சரி. ம், ம்.
அப்போ அவங்க கேட்கும்போது நான் சொல்றேன், நானும் இன்னைக்கு பொழுதுல என் கூட ஊழியம் செய்கிற இன்னொரு சகோதரர், அவர் பேர் சத்யராஜ், பாஸ்டர் சத்யராஜ், நாங்க 2 பேரும் தான் 12th படிக்கிறோம்.
சரி. ம்.
அப்ப நாங்க சொல்றோம், நாங்க 2 பேரும் தான் 12th படிக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் உங்களுக்கு படிக்கிறதுக்கான சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
சரி. ஓ!
நானும் இதுக்காக தான் ஆண்டவருடைய சமூகத்துல கடலோர பகுதியில பீச்சில் உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே. ம்.
2005 வாக்கில ஜெபம் பண்றேன்.
சரி, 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 சரி. ஓ! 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 ஓ!
ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இங்க என்ன தேடி வராங்க.
சரி. ஆ. ஸோ வந்து அவங்களே கேட்குறாங்க, யார் படிக்கிறாங்க?
வாலண்டியர் கேட்கறாங்க. வாலண்டியர் கேட்கறேன், இங்க யார் இங்க 12th படிக்கிறான்னு கேட்கும்போது நான் படிக்கிறேன், என்னோட ஊழியம் செய்யற சத்யராஜ் அவரும் படிச்சுக்கிறேன்.
சரி.
அப்ப நாங்க 2 பேரும் தான் படிக்கிறோம். அவங்க சொல்றாங்க, ஓகே நாங்க உங்களுக்கு படிக்கிறதுக்கான ஸ்பான்சர் பண்றோம்னு சொல்றாங்க.
உங்க ஸ்பான்சர் பண்றோம்.
ஆனா அவங்க சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க.
ஓ!
நடுவுல எதுவுமே இல்லை.
அவங்க கான்டாக்ட் கிடையாது, எதுவுமே வாங்கல.
ஓ, நம்பர் எதுவுமே வாங்கல நீங்க.
அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க, இப்போ 12th முடிச்சாச்சு, கவுன்சிலிங் போகணும், என்ன பண்றதுன்னு எனக்கும் தெரியல.
சரி. சரி, சரி. சரி. சரி.
எனக்கு ஃபீஸ் கட்டணும், எது பண்ணணும் எதுன்னு தெரியல.
ஆ. ஆ.
அப்போ ஒரு நாள் ஒரு சகோதரர் இருந்து எனக்கு ஒரு கால் வந்துச்சு.
ஆ.
அந்த சகோதரர் சொன்னாரு, நாங்க வந்து எங்களால முடிஞ்சதை உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம்னு சொல்லிட்டு கடவுள் அப்படிதான் என்ன அற்புதமா நடத்துறாரு.
சரி.
அந்த ஹெல்ப் பண்றோம். அப்பதான் வந்து அந்த சகோதரன் போய் மீட் பண்ணிட்டு போகும்போது அவங்க எங்களை கூட்டிட்டு போயிட்டு காலேஜ்ல சேர்த்து ஒரு பாதி அமௌண்ட் எங்களுக்கு கட்டுறாங்க.
சரி. ம். ஓ!
ஒரு அந்த
ஓகே. அதாவது ஏற்கனவே ஸ்பான்சர் பண்ண சொன்னவங்க அவங்க கட்டுனாங்களா?
அவங்க கட்டல, அவங்க வந்து போயிட்டாங்க.
ஓ! வேற ஒருத்தங்க.
அதுக்கப்புறம் அவங்க திரும்பி வரல.
வரல. சரி.
இது இன்னொரு சகோதரர் வந்து எங்களை பத்தி கேள்விப்பட்டு அப்போ எனக்கும் பாஸ்டர் சத்யராஜுக்கும் அவங்க ரெண்டு பேருக்குமே கட்டுறாங்க.
ஓ! கேள்விப்பட்டு அவர் வந்தாரு. கேட்டா ஃபீஸ் கட்டுறாங்க.
பாதி ஃபீஸ் கட்டுறாங்க, எனக்கு பாதி ஃபீஸ் கட்டுறாங்க.
அ, அ, அ. சரி.
இன்னும் பாதி ஃபீஸ் வந்து இன்னும் கட்டல.
சரி. சரி, சரி, சரி.
அப்போ நான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் எடுத்ததுனால ஸ்கூல் வந்து என்னுடைய பேரை வேற ஒரு இடத்துல நாமினேட் பண்றாங்க.
ஆ. சரி.
இது ஏழை படிக்கிற குடும்பம், இதுக்கு கட்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துல. அப்போ அந்த நிறுவனமும் எனக்கு இருக்கிற இன்னும் கொஞ்சம் ஃபீஸை வந்து கட்டுறாங்க.
ம். ஓ!
அற்புதமாய் தேவன் அங்க செய்யறாரு.
ஆ, சரி.
ஏற்கனவே ஒரு சகோதரன் ஒரு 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 30-40% கட்டுறாரு.
சரி.
இன்னொரு ஒரு நிறுவனம் ஸ்கூல் நாமினேட் ஆண்டவர் ரெடி பண்ணி அங்க வந்து கட்டுறாங்க.
ஓ! இன்னொரு ஸ்பான்சர் ஆண்டவர் எழுப்புறாரு.
எனக்கு அந்த நாட்கள்ல எனக்கு அந்த 2005 வாக்குல கட்ட வேண்டிய எல்லா ஃபீஸையும் கர்த்தர் கட்ட கிருபை பாராட்டுறாரு.
அ, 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 அ.
அன்னைக்கு கிருபை பாராட்டுறாரு.
ம்.
இந்த நாட்கள்ல என்னன்னா,
ம்.
ஒரு நாள் இந்த சுனாமினால பாதிக்கப்பட்டதுனால மாவட்ட ஆட்சியர், நம்மளுடைய அந்த நாட்கள்ல இருந்த காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் இந்த பக்கம் வர்றதுனால அவங்க வந்து எங்க அப்பா ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாரு, ஒரு மனு கொடுக்குறாரு.
ம். சரி. ம்.
என் பிள்ளை கஷ்டப்படுறாங்க, ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு மனு கொடுக்கும்போது அந்த மனுவை அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க.
சரி. ஓ! ஓ! ஓ!
அவங்க போயிட்டாங்க. இது எல்லாமே ரொம்ப நீண்ட நாட்கள் ஆயிடுச்சு. நான் ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். இப்போ ஆரம்பத்துல என்ன வந்து கேட்டாங்க இல்லையா, அந்த ஒரு ஃபேமிலி வந்து கேட்டாங்கல்ல, அவங்க எனக்கான முழு ஃபீஸையும் அவங்க அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி. ஆமாமா. ம். ஓ! அப்படியா? ஆ, ஆ.
அவங்க அனுப்ப ஆரம்பி இதுல என்னன்னா, எனக்கு ஆல்ரெடி ஃபீஸ்,
அவங்க எப்ப எப்படி வந்தாங்க? ஓ! நீங்க சேர்ந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வர்றாங்க.
அதுக்கப்புறம் அவங்க வந்து எனக்கான ஃபீஸ் அனுப்புறாங்க.
சரி.
ஒரு இன்னொரு ஃபேமிலி மூலியமா, இன்னொரு நபர் மூலியமா எனக்கான முழு ஃபீஸை இப்போ கொஞ்சம் கொஞ்சமா கட்டினவங்க எனக்கான முழு ஃபீஸை என்ன பண்றாங்கன்னா கட்டுறாங்க, கட்டிட்டாங்க.
ஆ. சரி, சரி. ஆ, ஆ. ஆ, ஆ.
இப்போ ஆல்ரெடி எனக்கான ஃபீஸ் கட்டிட்டதுனால அந்த காலேஜ் எனக்கான ஃபீஸை திருப்பி என்கிட்ட ரிட்டர்ன் பண்ணுது.
சரி. ஆ, ஆ, ஆ.
இதனால என்ன ஆகுதுன்னா, ஒரு பெரிய சாட்சி என்ன நடக்குதுன்னா, எல்லாருமே காலேஜுக்கு ஃபீஸ் கட்டுவாங்க, ஆனா எனக்கு மட்டும் காலேஜ் எனக்கு ஃபீஸ் கட்டும்.
<laughs> அ, ஆ. ஓ!
இந்த அற்புதத்தை ஆண்டவர் அந்த நாட்கள்ல அருமையா செய்தார்.
ஆ.
சோ
ஓகே. ஆக்சுவலி நீங்க ஒரு கிறிஸ்தவர் தெரிஞ்சுக்கிட்டு அப்படி கட்டுனாங்களா? இல்ல சும்மாவே நார்மலா ஹெல்ப் பண்ணுவோன்ட்டு தானே எல்லாம் பண்ணியிருப்பாங்க.
இதுல கிறிஸ்தவம் இதுல எதுவுமே கிடையவே கிடையாது, எதுவுமே கிடையாது.
அப்படிலாம் ஒரு இது கிடையாது.
ஒரு படிக்கிற ஒரு ஏழை மாணவனுக்கு உதவி செய்யறேன், அவ்வளவுதான்.
ஆ. ஆ. ஓ! ஓகே, ஓகே.
இதுல நான் கிறிஸ்தவன் யாருமே இதுல உள்ள வரல, இதுல எனக்கு யாருமே உள்ள வரல.
சரி. ஆ.
அப்ப இவங்க கட்டுறாங்க, கட்டிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு இதுவே ஒரு முழு அமௌண்ட்டு கடவுள் கிருபையில அது திருப்பி காலேஜ் எனக்கு திருப்பி பே பண்ணுது, ரீபேமெண்ட் பண்ணுது.
ஆ. ஆ. சரி, சரி.
எங்க அப்பா கலை மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு பெட்டிஷன் கொடுத்தாரு இல்லைங்களா, பெட்டிஷன் கொடுத்த அந்த நாட்களில எனக்கான ஃபீஸு கடலூர் கலெக்டர் கிட்ட வந்து, மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து எனக்கான ஃபீஸ் கட்டுறாங்க திரும்ப.
ஆ, ஆ, ஆ. ஆ. அப்பா! ஆ.
ஸோ இதுவும் எனக்கு ரிட்டர்ன் வருது.
எல்லா வழியிலையும் உங்களுக்கு கர்த்தர் கொண்டு வர்றாரு.
எல்லா வழிகளும் ஆண்டவர் அற்புதம் செய்யறார். நான் நினைச்சது கொஞ்சம், ஆனா கர்த்தர் பாத்தீங்கன்னா அங்க எல்லா வழிகளையும் ஆண்டவர் எனக்கு டோர்ஸ் ஓபன் பண்றாரு. டோர்ஸ் ஓபன் பண்ணி எனக்கான காலேஜ் ஃபீஸ் கட்டுறாங்க.
சரி, சரி.
கட்டிட்டு அப்போ ஒரு நாள் நான் போயிட்டு அந்த அட்மின்ல போயிட்டு நிக்கிறேன், என்னோட காலேஜோட அட்மின்ல போய் நிக்கிறேன். அவங்க என்னை பார்த்துட்டு சொல்றாங்க, உண்மையாலுமே நீ தான் என் ராஜா அப்படின்னு சொல்றாங்க என்னை பார்த்து. எனக்கு அவங்க சொன்னதை நான் பார்க்கல, என் தகப்பனாக இயேசு கிறிஸ்து சொல்றதை தான் நான் பார்க்கிறேன்.
சரி.
ஏன்னா தகுதி இல்லாத என்னையும் ஒன்றுமே உதவாத ஒரு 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 என்னையும் கூட தகுதிப்படுத்தி ஒரு ஒரு கனப்படுத்தி ஒரு மரியாதை செலுத்தி எனக்கான ஃபீஸும் கட்டி உலக மனுஷருடைய வாயில இருந்து நீதாயா ராஜான்னு சொல்ற அளவுக்கு கடவுளை என்ன வைக்கிறாருன்னா, அப்போ அவருக்காக வாழணும் அந்த எண்ணம் தான் எனக்கு ஆரம்பத்துல இருந்தே ஓடிக்கிட்டு இருக்கு.
சரி.
ஏன்னா இப்ப ஏற்பட்ட ஒரு ஒரு அன்புள்ள ஒரு தெய்வத்தை நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது.
ஆனா இப்படி எடுத்துக்க முடியாது. இப்ப நீங்க நல்லா படிக்கிறீங்க, மீனவ குப்பத்துல இருக்கிறீங்க, அது மாதிரி மித்தவங்களுக்கு அப்படி கிடைச்சிருக்கா? இல்ல அப்படி நம்ம எடுத்துக்க முடியாதா இப்போ?
என்ன மாதிரி நிறைய பேர் படிக்கிறாங்க. நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறேன், என் கூட செகண்ட் ரேங்க் எடுக்கிற சகோதரனும் இருக்காங்க. ஆனா எனக்கு இவ்வளவு பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்யறாருல, அவங்களுக்கும் செய்திருக்கலாம் இல்ல.
இருக்காங்க, இருக்காங்க. அவங்களுக்கு அந்த மாதிரி
இதுல கிறிஸ்தவன் நான் இல்ல, இது கிறிஸ்தவருக்காக மனிதர்கள் செய்யல. நான் சொல்றேன் இல்லைங்களா, நான் பீச்சில் உட்காந்து கடலோர பகுதியில உட்காந்து பிரேயர் பண்ணிட்டு இருக்கேன்.
ஸோ நீங்க கிறிஸ்தவருங்கிறதே அவங்களுக்கு தெரியாது சொல்ல.
தெரியும், யாருக்குமே தெரியாது, கிறிஸ்தவன் இருந்து யாருக்குமே தெரியாது.
சரி
நான் கடலோர பகுதியில நான் பிரேயர் ஜெபிச்சுக்கிட்டு இருக்கேன், பிரேயர் பண்ணிட்டு இருக்கேன் ஆண்டவர் சமூகத்துல.
சரி சரி சரி.
என்னை தேடிட்டு ஒரு குடும்பம் வருது.
ஓ.
நான் இங்க பிரேயர் பண்றேன், என்னை தேடிட்டு ஒரு குடும்பம் வருது. இப்போ வர்றவங்களுக்கு நான் கிறிஸ்தவனானே தெரியாது.
இது மாதிரி ஆனா யாருக்கும் நடக்கல, உங்களுக்கு அந்த குப்பத்துல நடக்குது.
எனக்கு ஆண்டவர் வந்து இப்படியே கட்டமைப்பை கொடுக்குறாரு. நான் இதெல்லாம் நினைக்கும் போது தான் இந்த பூமியில நம்ம வாழ்ற நாள் மட்டும் அவருக்காக வாழ்ந்துடணும், அவருக்காக எளிமை நிக்கணும்.
ஓகே. ஆமா.
காசு பணம் எல்லாம் முக்கியம் கிடையாது அவருக்காக. ஏன்னா இன்னைக்கு ஒருவேளை ஆண்டவர் என்னை தகுதிப்படுத்தாம, எனக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தாம, எனக்கான கதவுகள் திறக்காம இருந்திருந்துச்சுன்னா இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கைய நான் எங்க போய் பார்த்திருப்பேன்னு தெரியாது.
சரி.
இன்னைக்கு இந்த இடத்துல உட்காந்து பேசியிருப்பேனான்னு தெரியாது. இன்னைக்கு ஒரு உத்தியோகத்துல இருந்திருப்பேன்னு தெரியாது. இன்னைக்கு நான் ஊழியத்துல இருந்திருப்பேன்னு. ஆனா கர்த்தர் என்ன என்னுடைய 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 சமுதாய வட்டாரத்துல இருந்து என்னை வேர்பிரித்து இருக்கிறாருன்னு தான் நான் பார்த்தேன். வேர்பிரித்திருக்கிறார்.
ஓகே.
அப்போ அந்த நாட்கள்ல திரும்ப அந்த நாட்கள் பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட காரியங்கள் வந்துகிட்டே இருக்கும்போது நிறைவாய் அந்த 4 வருஷத்தையும் நிறைவாய் காலேஜ் முடிக்க ஆண்டவர் உதவி செய்தார். குறைவே இல்லை. எங்க அப்பா அம்மா கிட்ட இருந்து நான் ஒரு பைசா வாங்கல, ஒரு ரூபாய் வாங்கல.
சரி சரி. ஓகே.
ஒரு ரூபாய் வாங்காம நான் என்ன பண்றேன், எனக்கு எக்ஸ்ட்ரா வர பைசா தான் என்னோட எக்ஸாம் ஃபீஸ் கட்டுவேன். எனக்கு எக்ஸ்ட்ரா வர பைசா தான் எனக்கு ஆத்திர அவசரத்துக்கு சாப்பிட்றதுக்கு, என்னோட கை செலவுக்கு, என்னோட எக்ஸ்ட்ரா.
ஓ.
ஆனா ஒரு ரூபாய் கூட வீணா நான் செலவு பண்ணவே இல்லை. ஒரு ரூபாய் கூட என்ன நான் சினிமா தேட்டருக்கு போற பழத்துக்கு இல்லை.
சரி சரி.
ஒரு ரூபாய் கூட அன்னெசரியா நான் செலவு பண்ணவில்லை. பயந்து, கடவுளுக்கு பயந்து. ஏன்னா இது அவருடைய பணம், நம்பி கொடுத்திருக்காரு இல்லையா. அந்த நாட்கள் அப்போ காணிக்க போடுவேன், ஊழியக்காரங்களுக்கு விதைப்பேன்.
சரி சரி.
இப்படி அந்த நாட்கள்லயே அந்த பழக்கத்தை கொண்டு வந்துட்டேன்.
ஓ, அதே வந்துருச்சு.
அந்த அந்த நாட்களே ஊழியங்களுக்கு விதைப்பேன், கனம் பண்ணுவேன், ஊழியத்துக்கு பெரிய அமௌண்ட்டு.
சரி.
அப்ப இப்ப இந்த இதெல்லாம் வந்து அந்த நாட்கள் ஆண்டவர் எனக்கு கத்துக் கொடுத்துட்டார் அந்த நாட்கள்ல.
ஓகே.
ஆனா ஒரு ரூபாய் கூட வீணா செலவு பண்ணல, அந்த நாட்கள்ல செலவு பண்ணல.
சரி சரி.
அப்போ நான் 4 வருஷமும் ஆண்டவர் என்னை திருப்தியா நிறைவா ஆண்டவர் நான் வழி நடத்திட்டு வந்தார்.
ஓகே.
கடைசியா நான் 4வது வருஷத்தை நான் முடிக்க போறேன். முடிக்க போகும்போது அந்த கடலூர் பட்டணத்துல நான் தங்கியிருக்கேன். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ் ஹாஸ்டல்ல சேர்ந்து தான் படித்தேன்.
சரி.
ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ் ஹாஸ்டல்ல படிக்கும்போது ஒரு நாள் ராத்திரியில ஒரு கனவு எனக்குள்ள வருது. அந்த கனவு என்னன்னா, ஒரு என்னுடைய காலேஜ் ஹாஸ்டலுடைய ரெஸ்ட் ரூம்ல இருந்து ஒரு பெரிய காளமாடு என்னை துரத்துது. அப்ப காளமாடு துரத்தும் போது நான் கீழே விழுந்துடுறேன். இதுதான் கனவு.
சரி.
ஒரு வாரம் கழிச்சு ஒரு 4 மணி வாக்குல நான் காலையிலே எழுந்து ஜெபம் பண்ணிட்டு படிப்பேன். அப்போ என்னுடைய நான் தங்கியிருந்த இடம் வந்து 4வது மாடி, 4வது ஃப்ளோர், என்னோட ஹாஸ்டல் மாடி. 4வது ஃப்ளோர்ல இருந்து நான் செகண்ட் ஃப்ளோருக்கு வரணும். செகண்ட் ஃப்ளோருக்கு நான் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு போயிடலாம் அப்படின்னு கீழே வரும்பொழுது அதே ரெஸ்ட் ரூம்ல இருந்து ஒரு பெரிய நாய் என்னை துரத்துது. உண்மையாலுமே ரியலா துரத்துது 4 மணிக்கு.
ஓ ஓ அந்த நாய் அங்கதான் இருந்தது.
அந்த நாய் அங்கதான் இருந்திருக்கு. நான் வெளியே வரும்போது தூக்கத்துல என்ன பண்ணணும்னு தெரியாம என்னுடைய சிந்தைகள் என்ன இருக்குன்னா, இப்படி எகிரி குச்சி கொஞ்ச நேரம் தொங்கிட்டு திரும்ப எழுந்து நின்றுக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு தவறான ஒரு நினைப்புல எகிரி குச்சி பாத்தீங்களா, செகண்ட் ஃப்ளோர்ல இருந்து கீழே விழுந்துட்டு. அந்த கீழே விழுந்துட்டு அதுல என்ன ஒரு பாதுகாப்பு என்னன்னா, நான் கீழே விழும்போது மரணத்தின் இருளை பார்த்தேன்.
ஓ மேலே இருந்து.
ஏன்னா பக்கத்துலயே இவ்வளவு பெரிய பைப்பு நீட்டுக்கிட்டு சொருகி இருக்கு, Water pipe, இவ்வளவு பெரிய பிவிசி பைப் சொருகிட்டு இருக்கு.
Okay okay okay.
கொஞ்சம் ஒரு 2 அடி இந்த பக்கம் விழுந்திருந்தாலும் என்னுடைய சரீரம் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கும். ஆனா அந்த நாட்களில என்னுடைய இந்த விரல் வந்து உடஞ்சிருச்சு, கம்ப்ளீட்டா உடஞ்சிருச்சு இந்த விரல், இந்த எழுதுற விரல்.
சரி.
ஏன்னா இன்னும் ஒரு வாரத்துல எனக்கு செமஸ்டர் எக்ஸாம் இருக்கு, செகண்ட் செமஸ்டர்.
ஓ ஓ
இந்த விரல் உடஞ்சிருச்சு, உடம்பெல்லாம் காயம், ரத்தம்.
சரி.
அந்த 6 எக்ஸாமையும் நான் எழுதலை, 6 எக்ஸாமையும் எழுதலை.
ஓ
என்னுடைய லைஃப்ல நான் நம்பிக்கை இழந்த தருணம் கூட சொல்லலாம்.
ஓ
ஏன்னா இப்பதான் நம்ம எழுந்து வரோம், இப்பதான் எழுந்து நிக்கிறோம், இதுக்குள்ள 6 எக்ஸாமையும் எழுதலைன்னா அது அப்படியே அரியரா மாறும். அரியரா மாறிடுச்சுன்னா நம்ம கெரியரே போயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி நான் ரொம்ப உடஞ்சு போயிட்டேன், ரொம்ப பயந்துட்டேன், திகில் பயம் என்னோட அப்படியே மெலிஞ்சு போயிட்டேன் அந்த நாட்கள்ல.
சரி. ஓ
ஏன்னா 6 எக்ஸாமையும் எழுதல,
என்ன ஸ்பான்சர் பண்ணவங்களும் எதிர்பார்ப்பாங்களா, எப்படி படிக்கிறீங்க அப்படி எல்லாம் எதிர்பார்ப்பாங்களா?
கண்டிப்பா எதிர்பார்ப்பாங்க. இவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்ல போறேன்னு உடஞ்சு போயிட்டேன். ஏன்னா எல்லாருக்கும் நான் ரெஸ்பாண்ட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் செமஸ்டர்ல தமிழ் மீடியத்துல இருந்து போயிட்டு இங்கிலீஷ் சப்ஜெக்ட்லாம் எடுத்து ஃபர்ஸ்ட் செமஸ்டர்ல கிளியர் பண்றேன், எல்லாமே எல்லாத்தையும் பத்தி 70% எடுக்கிறேன்.
சரி சரி சரி. ஓ ஓ சரி
தமிழ் மீடியத்துல இருந்து போயிட்டு படிச்சு 70%, செகண்ட் செமஸ்டர் ஃபுல் அரியர்.
சரி.
எப்படி மத்தவங்களுக்கு எப்படி நான் பதில் சொல்லுவேன்? என்னை நம்பி இவன் படிப்பான்னு சொல்லிட்டு எனக்காக அவங்களுடைய உழைப்பை கொடுத்த அந்த மக்களுக்கு நான் என்ன உடஞ்சு போயிட்டேன். எதிர்காலம் இல்லை, முடிஞ்சிருச்சு, என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சிட்டேன் அந்த நாட்கள்.
ஆக்சுவலி வந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மீனவ குடும்பத்தில் பிறந்து அப்படியே வளர்ந்து வர்றீங்க, இவ்வளோ வறுமைகளை பார்க்குறீங்க, அங்கே கடவுளை ரட்சிக்கப்பட்டு ஸோ காலேஜில் இவ்வளோ அற்புதமாக கர்த்தர் உங்களை ஃபீஸ் கொடுத்து அழகாக உங்களை அற்புதம் நடத்துறாரு. பட் இப்படி ஒரு இன்சிடென்ட் உங்கள் லைஃப்பில் நடக்குது. ஸோ அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்குது?